அனைவருக்கும் வணக்கம் த டுவெண்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல குரு பகவான் அதீசாரமா பயிற்சி செய்ய இருக்கிறார் அதாவது அது என்ன அதிகாரமா பயிற்சி ஆகுறது அப்படின்னா குரு தன்னுடைய இயல்பு இருந்து கொஞ்சம் வேகமாக ஒரு இருந்து இன்னொரு ராசிக்கு டிரான்ஸ்லிட் ஆகுறது அதை நம்ம அதிசார பயிற்சின்னு சொல்றோம் மிதத்திலிருந்து கடகத்துக்கு அதிகாரமா பயிற்சி ஆகுறாரு ஸோ அடுத்த வருடத்துல அந்த குரு பயிற்சி அப்படிங்கிறதுலாம் இருக்கு ஸோ இந்த வருடத்திலேயே குரு பகவான் கொஞ்சம் வேகமாக நகர்ந்து கடகத்தை நோக்கி பயணிக்கிறாரு ஸோ இது வந்து நம்முடைய ராசி நம்முடைய நட்சத்திரங்களுக்கு ஒரு சில மாற்றங்களை நிச்சயமா கொடுக்கும் ஸோ அதை பத்தி தான் அந்த பதிவுல நம்ம டீடெயிலா பார்க்க போறோம்

பார்த்தோன்னா குரு பகவான் நேர்கதியில் அதிசாரமாக உச்ச நிலையில் டிராவல் பண்ணுவார் அதே போல நவம்பர் பதினொன்றுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும் பக்ரகதி அடைந்து கடகத்திலேயே டிராவல் பண்ணுவார் ஸோ ஒரு உச்ச கிரகம் வந்து பக்ரம் ஆகும் போது நீச்ச பலனை செய்யுங்கிற ஒரு அமைப்பு இருக்கு அது வந்து நவம்பர் பதினொன்றுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும் அந்த நீச்ச அமைப்புல டிராவல் பண்ணுவார் எனவே இந்த அதிசார பயிற்சியை நம்ம ரெண்டு பகுதியாக பலன்கள் பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து பார்த்தோன்னா அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்று வரைக்கும் உச்ச அமைப்புல கடகத்தில் டிராவல் பண்ணுவார் அதே போல நவம்பர் பதினொன்றுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும்

இருபத்தி நான்கு நாட்கள் வந்து பார்த்தோன்னா நேர்கதியிலையும் ஒரு முப்பத்தி நாட்கள் நாட்கள் வக்ரகதியிலையும் டிராவல் பண்ணுவார் ஸோ இதுவும் ஒரு முக்கியமான பாயிண்டாக இருக்கு மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்ஸ் பிள்ளை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போகிற இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும் இப்போது மீன ராசி உத்தரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம் குரு பகவான் நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி உச்சமாக போறாரு இந்த குருடைய நகர்வு நமக்கு அதீத சுபத்துவமா இருக்கு ரொம்ப நல்லா இருக்கு நம்முடைய ராசிநாதன் பிளஸ் ஜீவனாதிபதி அவர் வந்து நான்காம் இடத்துல இருக்கிறத காட்டிலும் ஐந்தாம் இடத்துல போய் உச்சமாகிறது ரொம்ப நல்லது இந்த அதிசார இயல்புக்கு மாறான அந்த நகர்வு நம்மளுடைய ராசி நம்முடைய நட்சத்திரத்துக்கு இவ்வளவு நாள் இருந்து வந்த சிரமங்கள்

சனியுடைய பாதிப்புகள் பிரச்சனைகள் எல்லாம் ஆல்மோஸ்ட் அப்படி குறைய போகுது தலையில இருந்த பாரம் அப்படியே கொஞ்சமா குறையும் பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தி பண்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் அதீதமான எல்லாம் தீர ஆரம்பிக்கும் எனவே இந்த குரு அதிசார பயிற்சி நம்முடைய ராசி நம்முடைய நட்சத்திரத்துக்கு நான் ஒரு பெரிய பாசிட்டிவா பாக்குறேன் இந்த குரு அதிசார பயிற்சியை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்னு வரைக்கும் நேர்கதியில கடக ராசியில டிராவல் பண்ணுவாரு நவம்பர் பதினொன்னுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும் பக்ரகதியில டிராவல் பண்ணுவாரு ஒரு உச்சகிரகம் பக்ரம் பார்க்கும் போது நீச்ச பலனை செய்யுங்கிறது ஒரு விதி ஆனா அது திரிகோண ஸ்தானத்துல இருக்கிறதுனால நம்முடைய பஞ்சம ஸ்தானத்துல குரு பகவான் டிராவல் பண்றதுனால அது நமக்கு பெரிய அளவுல மைனஸான ஆன விஷயங்களை பண்ணிடாது குருவுடைய பார்வையால நமக்கு அதீதமான வலிமைதான் தான் கிடைக்க போகிறது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை இப்போ அந்த அதிசார பயிற்சி பலன்களை நம்ம டிடியெல்லாம் கிளியரா பார்க்கலாம் முதலாவதா தொழில் உத்தியோகம் இதுக்கெல்லாம் வந்து இந்த அதிசார பயிற்சி எப்படி இருக்குது ஜீவனாதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் இடத்துல உச்சநிலை அடைகிறது ரொம்ப நல்ல அமைப்பு சனியுடைய பார்வை ஜீவனஸ்தானத்துல இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வை லாபஸ்தானத்துல வர்றதுனால தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில இருந்த சிரமமான அமைப்புகள்லாம் குறையும் தொழில் உத்தியோகத்துல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும் நிறைய பேருக்கு வந்து சம்பள உயர்வு பதவி உயர்வு பதவி மாற்றம் கௌரவ பொறுப்பு கிடைக்கிறது இதுக்கெல்லாம் இந்த நேரம் வந்து ரொம்ப சூப்பர் பாசிட்டிவா இருக்கு அதே மாதிரி ரொம்ப நாள உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு அந்த சேஞ்சஸ் இப்ப நடக்கும் அதை ட்ரை பண்ணலாம் அது பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும் ஆல்ரெடி ரொம்ப டல்லான இடத்துல இருந்திருப்பீங்க இப்ப அந்த டல்லான இடத்துல இருந்து கொஞ்சம் நல்ல வைப்ரேஷன் உள்ள இடத்துக்கு மாற்றம் அடைவீங்க சோ அதெல்லாம் நான் ஒரு பாசிட்டிவா பார்க்குறேன் உத்தியோகத்தில் இருந்த சிரமமான அமைப்பு உத்தியோகத்தில் சக ஊழியர் ஏற்பட்ட கருத்து போராட்டம் பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும் எல்லாமே இப்போ உங்களுக்கு பாசிட்டிவாக மாற ஆரம்பிக்கும் பனிச்சுமைகள் குறைய ஆரம்பிக்கும் அடைய தொழில் சம்பந்தமான விஷயங்கள் இருந்த தொய்வு நிலைகள் சரியாக ஆரம்பிக்கும் சனியுடைய பார்வை ஜீவனஸ்தானத்தில் இருந்தாலுமே லாபஸ்தானத்தில் குரு பார்வை இருக்கிறது இருக்கிறதுனால தொழில நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும் நீங்க பண்ணிட்டு இருக்க தொழில உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கும் ஆல்ரெடி நீங்க ஏதாச்சும் முதலீடு பண்ணிருந்தீங்கன்னா அந்த முதலீடை திரும்ப பெறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிடும் போட்ட முதல்ல ரிட்டர்ன் எடுத்துடலாம் அதுக்கு ஒரு ஏதுவான காலகட்டம் இது இந்த அதிசார பயிற்சி குறுகிய காலகட்டமாக இருந்தாலும் இது நல்ல வளர்ச்சி நல்ல மாற்றத்தையும் தொழில் ரீதியாக கொடுத்துரும் அதே மாதிரி புதுசா இன்வெஸ்ட் பண்றதுக்கு இந்த நேரம் பாசிட்டிவா இருக்கா அப்படின்னு பாத்தோம்னாக்கா அதுக்கு பாசிட்டிவா இல்ல நியூ இன்வெஸ்ட்மெண்ட்ல அந்த நேரத்தில் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும் இருக்கிறத நகத்துறதுக்கு ஃபேவரா இருக்கு ஆல்ரெடி நீங்க இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா அதை ரிட்டர்ன் எடுத்துடலாம் நியூ இன்வெஸ்ட்மென்ட் பண்றதுக்கு இது பேவரான டைம் பீரியட் இல்ல அகல கால் வச்சு இதுலயும் மாட்டிக்க வேண்டாம் சனி விலகுற வரைக்கும் கொஞ்சம் நிதானமா இருக்கிறது நல்லது மேபி உங்களுடைய ஜாதகத்துல நல்ல யோக தசை நடக்குதுன்னா நீங்க உங்களுடைய ஸ்டார்ட் அப்ப நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம் உங்களுடைய பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படி இல்ல அப்படிங்கிற பட்சத்துல கொஞ்சம் நீங்க தள்ளி போட்டு பண்றது நல்லது தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த டைம் வந்து ஓரளவுக்கு பாசிட்டிவா தான் இருக்கு பெரிய அளவுல எதுவும் நெகட்டிவா இல்ல கடந்த காலகட்டத்தில இருந்த சுமை அமைப்புகள்லாம் டோட்டலா அப்படியே குறைய ஆரம்பிக்கும் அடுத்தது பொருளாதாரம் சார்ந்த விஷயம் இந்த அதிசார பயிற்சியில எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது குரு பஞ்சம பஞ்சமஸ்தானத்துல அமர்ந்து லாபஸ்தானத்தை பாக்குறது அதுவும் உச்ச நிலையில பாக்குறது ரொம்ப சுபத்துவமான அமைப்பு இனி பொருளாதார ரீதியா இருந்து வந்த தடை தாமதம் பிரச்சனை எல்லாம் சரியாகும் பொருளாதார ரீதியா இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும் கையில நல்ல பணப்புழக்கம் வர ஆரம்பிக்கும் பொருளாதார அபிவிருத்தி உண்டாக ஆரம்பிக்கும் நிறைய பேருக்கு பொருளாதார ரீதியா ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும் கடன் சுமை ஏதாச்சும் இருக்குன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் கடன் பிரச்சனை எல்லாம் குறைப்பீங்க புதுசா பிளான் பண்றதுக்கு இது ஏதுவா

ஓரளவுக்கு தளர்வு நிலைகள் கிடைக்கும் ரொம்ப நெருக்கடியா ரொம்ப டைட்டா இருந்த அந்த அமைப்பு இப்ப அப்படியே கொஞ்சம் லூஸ் ஆகும் உங்களுக்கு வந்து ஒரு தளர்வு நிலைகளை கொடுக்கும் அதே மாதிரி நல்ல பணப்புழக்கம் இருக்கும் வரக்கூடிய பொருளாதாரத்தை நல்ல விஷயங்கள இன்வெஸ்ட் பண்ணிடுறது நல்லது இல்லைன்னா பனிரெண்டுல இருக்கிற ராகு தண்ட விரைய செலவா அதை மாத்தி அப்படியே கரைச்சிடும் இப்ப குரு பார்வையும் பனிரெண்டாம் இடத்துல இல்ல அதுல மோஸ்ட்லி தேவையில்லாத செலவுகள் எல்லாம் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால வரக்கூடிய பொருளாதாரத்தை நல்ல விஷயங்கள இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருங்க சேஃபான இன்வெஸ்ட்மெண்டா இருக்கணும் அதெல்லாம் நீங்க கொஞ்சம் பாத்துக்கணும் மற்றபடி பொருளாதார ரீதியா நல்ல அபிவிருத்தி உண்டு தொழில் நல்ல லாபம் கிடைக்கும் உத்தியோகத்தில் சம்பள உயர்வு பதவி உயர்வு இதெல்லாம் ஓரளவுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கொடுக்குது அடுத்தது நம்ம பாக்குறது குடும்பம் ஃபேமிலி லைஃப் இந்த அதிசார பயிற்சியில எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரெண்டாம் இடம் சுபத்துவமா தான் இருக்கு நம்முடைய ராசி நம்முடைய நட்சத்திரத்துக்கு இரண்டாம் இடம் சுபத்துவமா இருக்கு பெருசா நெகட்டிவா இல்ல ஐந்துல குரு போய் பலமான அமைப்புல போய் அமர்றாரு எனவே குடும்பத்துல சுப மாற்றங்கள் சுப விசேஷம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்க ஆரம்பிக்கும் ஃபேமிலில இருந்த டைட்டான அந்த ஷெட்யூல்லாம் குறையும் குடும்பத்தில இருந்த அந்த கமிட்மெண்ட் அதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும் ஃபேமிலில இருந்த பிரஷரான அமைப்புகள் குறைய ஆரம்பிக்கும் குடும்பத்துல அதீதமாக ஏற்பட்ட அந்த விரைய செலவுகள் குறைய ஆரம்பிக்கும் இப்போ வந்து தொடர்ந்து குடும்பத்தில் சுப மாற்றங்கள் சுப பேச்சுவார்த்தைகள் மங்களகரமான மாற்றத்திற்கான அறிகுறிகள் இதெல்லாம் இப்போ நடக்க ஆரம்பிக்கும் அதெல்லாம் உங்களுக்கு தென்படும் அதிகமாக இருந்து வந்து வாக்குவாதங்கள்லாம் குறையும் ஃபேமிலி மெம்பர்ஸோடு ஏற்பட்ட கருத்து போராட்டம் பிரச்சனைகள் வருத்தங்கள் இதெல்லாம் நிவர்த்தியாகும் ஆகும் பிரிந்தவர்கள்லாம் ஒன்று சேருவாங்க ஃபேமிலியில் மீண்டும் அந்த மகிழ்ச்சி நிலை தாண்டவமாட ஆரம்பிக்கும் கடந்த காலகட்டத்தில் ஃபேமிலி ஒரு மாதிரி கலை இழந்த அமைப்பில் இருந்திருக்கும் இப்போ இழந்த அந்த மகிழ்ச்சி அந்த கலை எல்லாம் இப்போ திரும்ப வந்துடும் ஸோ அதுக்கு வந்து இந்த காலகட்டம் ஃபேவரா தான் இருக்கு ரெண்டாம் இடம் நல்ல நிலையில் இருக்கிறதுனால குடும்பம் இருந்த வகைல மேஜரா எந்த ட்ரபுளும் இல்ல ஃபேமிலியுடைய சப்போர்ட் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும் நீங்க என்ன ட்ரை பண்ணாலும் குடும்ப உறுப்பினர்கள் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க இதெல்லாம் நான் பாசிட்டிவ்வா பார்க்கறேன் அடுத்தது நம்ம பாக்குறது திருமண முயற்சி திருமண வாழ்க்கை இதுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு பாக்கும்போது ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்கு ஜென்ம ஷனியில வந்து பாத்தோம்னா சனியுடைய பார்வை நமக்கு ஏழாம் மடத்துல இருக்கும் சீ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை திருமண முயற்சி இதுல ஒரு மாதிரியான தடுமாற்றம் குழப்பம் வருத்தத்தை கடந்த காலகட்டம் கொடுத்திருக்கும் ஏதாச்சும் ஒரு சின்ன வருத்தத்தையாரையும் கொடுத்திருக்கும் அத மாற்று கிடையாது திருமண முயற்சியில இருக்கிறவங்களுக்கு அந்த திருமண முயற்சி சார்ந்த வகையில ஒரு மாதிரி தாமத அமைப்புகளை குறிக்குது ஏதோ கொஞ்சம் டிலேவாயிட்டே போற மாதிரியான ஒரு அமைப்பு இருந்துச்சு ஆனா இப்போ அந்த குரு அதி

இருக்கும் அதெல்லாம் இப்போ ஓரளவுக்கு சரியாக ஆரம்பிக்கும் வாழ்க்கை துணையோடு ஏற்பட்ட அதீதமான கருத்து போராட்டங்கள்லாம் குறையும் வாழ்க்கை துணை சார்ந்தவர்கள் இருந்த பிரச்சனை வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை அதெல்லாம் ஆல்மோஸ்ட் நிவர்த்தியாக ஆரம்பிக்கும் இப்போ ஓரளவுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் இருக்கு வாழ்க்கை துணையால் ஆதாயமே இல்லைனாலும் அவர்களால் தொந்தரவுகள் எதுவும் இருக்காது அவர்கள் பற்றிய கவலைகள் எதுவும் இருக்காது ஸோ அதை நான் உங்களுக்கு பாசிட்டிவாக பார்க்குறேன் அடுத்து காதல் உறவு காதல் வாழ்க்கை சார்ந்த விஷயம் இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இப்ப வந்து ஐந்தாம் இடம் சுபத்துவம் அடையுது அல்ல காதல் உறவுல ஒரு இனிமை இருக்கும் காதல் சார்ந்த வகையில இருந்த பிரச்சனைகள் குழப்பங்கள் கலக்கங்கள் எல்லாம் சரியாகும் உடைய காதலியோ அல்லது காதலனுடைய சப்போர்ட் இப்ப பரிபூர்ணமா கிடைக்கும் அவர்களால மகிழ்ச்சி கிடைக்கும் அவர்களுடைய ஆதரவு கிடைக்கும் காதல் உறவை திருமண உறவா கன்வெர்ட் பண்ணலாமா அதுக்கு இது ஃபேவரா இருக்கா அப்படின்னா வீட்டுல பேசி பார்க்கலாம் ஏன்னா வந்து ஜென்மஸ்தானத்தை குரு பகவான் பாக்குறாரு ஐந்தாம் இடத்துல அமர்ந்து அதனால வீட்டுல பேசி பார்க்கலாம் ட்ரை பண்ணலாம் பெருசா இது நெகட்டிவா இல்லைய காதல் உறவு காதல் வாழ்க்கை இதெல்லாம் பெரிய அளவில் தடுமாற்றங்கள் இல்ல கடந்த காலகட்டங்கள் ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்தாலும் அது சரியாயிடும் பிரிந்தவர்கள் ஒன்னு சேருவாங்க காதல் உறவு சார்ந்த வகையில் ஒரு மகிழ்ச்சி ஒரு நல்ல மாற்றம் இதெல்லாம் உண்டு அடுத்தது குழந்தை பாகியம் சார்ந்த விஷயம் இந்த குரு அதிசார பயிற்சியில எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஐந்தாம் இடம் அதீத சுபத்துவம் குரு உச்சமாகறாரு புத்திரகாரகன் புத்திரஸ்தானத்திலே இருக்க கூடாதுங்கிறது ஒரு விதியாக இருந்தாலும் கோச்சார ரீதியாக குரு பகவான் ஐந்தாம் இடத்துல வந்து அமர்றது ரொம்ப நல்ல அமைப்பு தான் எனவே இந்த நேரத்துல குழந்தை பாகியத்துல சுப செய்திகள் மேக்ஸிமம் கிடைச்சிடும் ட்ரை பண்ணலாம் ரொம்ப நாளா நான் குழந்தை பாகியத்துக்கு ட்ரை பண்ற ஒரு சுப செய்தி கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் இந்த டைமிங்ல ஒரு சுப செய்தி டெஃபினெட்டா கிடைச்சிடும் ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஒரு சில மருத்துவ செலவுகளும் உங்களோட சுப செய்திகள் கிடைக்கும் இருப்பினும் இந்த அறுபத்தி ரெண்டு நாட்கள்ல நீங்க ஒரு சுப செய்தியை அறுவடை செய்யறதுக்கு தயாரா இருக்கலாம் இவை குழந்தை பாகியத்துக்கு இந்த நேரத்துல முயற்சி பண்ணலாம் நல்ல செய்திகள் உண்டு அடுத்து பிள்ளைகள் சார்ந்த வகையில் இருந்த வருத்தம் கவலை குழப்பம் சரியாகும் பிள்ளையுடைய எதிர்காலம் பற்றிய கவலைகளுக்கு ஒரு நிவர்த்தி வந்துடும் பிள்ளைகளுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுவும் இப்ப சரியாகும் பிள்ளைகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் குறையும் பிள்ளைகளால் ஏற்பட்ட விரை குறையும் பிள்ளைகளுக்கு சுப விசேஷம் ஏதாச்சும் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அதை ட்ரை பண்ணலாம் அதுல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும் ரொம்ப நாளா என் பிள்ளைக்கு ஒரு சுப விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறேன் அவங்களுடைய ஏஜுக்கு தகுந்தார் போல அவங்க ஏதாச்சும் ஒரு சுப விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு திருமணமோ அல்லது காது குத்தோ வாட் எவர் அவங்களுடைய ஏஜுக்கு தகுந்தார் போல என்னவோ ஒரு சுபவிஷம் விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அது தடைப்பட்டுக்கிட்டே இருந்துச்சுன்னா அதை இப்போ ட்ரை பண்ணீங்கன்னா அது கிளிக் ஆகும் அந்த சுப விசேஷத்தை மகிழ்ச்சியா நடத்தலாம் அதே மாதிரி பிள்ளைகளால பெருமை பிள்ளைகள் சார்ந்த வகையில உங்களுடைய பெயர் புகழ் எல்லாம் அதிகரிக்கிறது பிள்ளைகள் உங்களை வந்து கௌரவப்படுத்துறது இதுக்கெல்லாம் இந்த நேரம் வந்து பாசிட்டிவா இருக்கு எனவே குழந்தை பாகியம் பிள்ளைகள் சார்ந்த விஷயம் இதெல்லாம் சுபத்துவமா இருக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள் ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதுல உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும் பூர்வீக சொத்தை வித்து சுபமாற்றம் பண்றது அல்லது பூர்வீக சொத்துல இருந்த வில்லங்கம் பிரச்சனைகள்லாம் குறைகிறது விலகிறது இதெல்லாம் வந்து பாசிட்டிவா இருக்கு கோர்ட்டு கேஸ்னா ஏதாச்சும் பூர்வீக சொத்து சம்பந்தமா பிரச்சனை போயிட்டு இருக்குன்னா அதுல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு இப்ப கிடைக்கும் இதெல்லாம் நான் பாசிட்டிவா பாக்குறேன் அடுத்தது அந்த ஐந்தாம் இடத்த புத்தி ஸ்தானம்னு சொல்லுவோம் லக்னாதிபதி ஐந்துல வந்து அமர்றது நம்முடைய ராசிநாதனே ஐந்தாம் இடத்துல வந்து அமர்றது புத்தி தெளிவாக அதிகமாக இருந்த குழப்பங்கள் இப்போ தெளிவா மாறும் இந்த வருவோம் ஜென்மஸ்தானத்தை குரு பகவான் நெவே ரொம்ப அதிகமாக இருந்து வந்த அந்த சிந்தனை குழப்பங்கள் இப்போ சரியாகும் தெளிவான ஒரு முடிவு எடுக்கிறதுக்கான ஒரு சரியான காலகட்டம் இப்ப ஏதாச்சும் ஒரு முக்கியமான முடிவு எடுத்தீங்கன்னா அது கரெக்டா இருக்கும் நம்மனால குழப்பிட்டிருந்த விஷயத்துக்கு இப்போ ஒரு தெளிவு கிடைச்சிரும் அதே மாதிரி வந்து அதிகமான சிந்தனைகள் குறையும் தூக்கமின்மை அப்படிங்கிற பிரச்சனை பிரச்சனை குறையும் நல்ல தூக்கம் வரும் நல்லா ஒரு நிம்மதியான ஒரு மனநிலை கிடைக்கும் மைண்ட் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும் எதையும் ஓவரா திங்க் பண்ணாம ரிலாக்ஸா டிராவல் பண்ணுவோம் ஆன்மீக பயணங்கள் ஆன்மீக யாத்திரைகள் ஏதாச்சும் பண்ணுவோம் ஏன்னா குரு சனி தொடர்பு வந்துடுது ஆன்மீகத்தின் மேல பற்று அதிகரிக்கும் தெய்வ வழிபாடு குலதெய்வ வழிபாடு முக்கியமா அந்த நேரத்தில் ஐந்தாம் இடத்துல குரு வர்றது குலதெய்வ வழிபாட்டை அதிகப்படுத்தும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல நாட்டத்தை அதிகமா கொடுக்கும் இதெல்லாம் வந்து பாசிட்டிவா இருக்கு அடுத்தது நம்ம பார்க்கறது மாணவ மாணவிகளுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணும்போது நம்மளுடைய ராசிநாதனாகவே இருந்தாலும் குரு பகவான் நான்காம் இடத்துல அமர்றது அவ்வளவா சிறப்பு கிடையாது அது அர்த்தாஷ்டம குருன்னு சொல்லுவோம் எனவே நம்மளுடைய ராசி நம்முடைய நட்சத்திரத்துக்கு கடந்த காலகட்டம் வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் மன உளைச்சலான ஒரு டைம் பீரியடா தான் இருந்திருக்கும் மனசுல வந்து ஒரு நிம்மதி இல்லாத ஒரு அமைப்பு கொடுத்துருக்கும் எக்ஸ்பெஷலி இது மாணவ மாணவிகளுக்கு மாணவ மாணவிகளுக்கு கடுமையான குழப்பத்தை கொடுத்துருக்கும் படிப்புல ஆர்வம் செலுத்த முடியாத சூழ்நிலையில கொடுத்துருக்கும் மந்த தன்மையை கொடுத்திருக்கும் நல்லா படிச்சு இருந்த பையன் ரொம்ப சோர்வாயிட்டான் அப்படிங்கிற மாதிரியான கம்ப்ளைண்ட ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில கொடுத்துருக்கும் ஆனா இப்போ நீங்க இழந்த அந்த உங்களுடைய பெயர் புகழ் உங்களுடைய அங்கீகாரம் அதெல்லாம் இப்ப திரும்ப கிடைச்சிடும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இப்போ மைண்ட் இப்ப ரீஸ்டார்ட் ஆகும் நல்லா படிப்பாங்க படிப்புல நல்ல ஒரு ஆர்வம் கிரியேட் ஆகும் படிப்பு சார்ந்த வகையில இருந்த மந்த தன்மைகள் நிவர்த்தி ஆகும் படிப்புல நல்லா ஆக்டிவா மாறுவாங்க இந்த மறதி தன்மை படிக்கிறது மறந்து போகுது அப்படிங்கிற அந்த கம்ப்ளைண்ட் வந்து இப்போ சரியாக ஆரம்பிக்கும் படிக்கிறது நல்லா மைண்ட்ல நிற்கும் இந்த டைமிங்ல ஏதாச்சும் எக்ஸாம் வந்துச்சுன்னா அதுல ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்றதுக்கான வாய்ப்பு அதிகபட்சமாக அதிகமா நல்ல ஸ்கோர் பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு அல்ல அக்டோபர் பதினெட்டுக்கு மேல கல்வி சம்பந்தமான விஷயங்களும் வலிமை தான் அடையுது பெருசா அது நெகட்டிவா இல்ல சி மாணவ மாணவிகள் உங்களுடைய நட்பு வட்டாரம் சார்ந்த விஷயங்களை மட்டும் கவனமா இருந்துக்கணும் ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி நீங்க சின்ன கிளாஸ் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்டா இருந்தாலும் சரி உங்களுடைய நட்பு வட்டாரம் நண்பர்கள் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும் நண்பர்களோட ஒத்து போகாத அமைப்பு அல்லது ரொம்ப க்ளோஸா இருந்த நண்பர் கூட ஒரு மாதிரி மன ஆயிட்டு நண்பர் கூட ஒரு மாதிரி சண்டை சச்சரவாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும் அல்ல நட்பு வட்டாரம் நண்பர்கள் சார்ந்த விஷயங்களை அக்கறை கவனம் அப்படிங்கிறது தேவை மற்றபடி கல்வி சார்ந்த விஷயங்களை பெரிய அளவிலான பிரச்சனைகளோ குழப்பங்களோ இல்லை அடுத்தது உடல் ஆரோக்கியம் இந்த அதிசார பயிற்சியில எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது வரைக்கும் பனிரண்டுல ராகு ஆறுல கேது ஆறாம் இடத்துல இருக்கிற கேது உடல் ஆரோக்கிய ரீதியாக என்ன பிரச்சனை வந்தாலும் அதுக்கு உடனடி நிவர்த்தியை குரு பகவான் மன ஆரோக்கிய ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நிவர்த்தியை கொடுத்துருவாரு உடல் மனம் இப்ப நமக்கு நல்ல சப்போர்ட்டிவா இருக்கும் ஹெல்த் ரீதியா என்ன பிரச்சனை இருந்தாலும் அது நிவர்த்தி ஆயிடும் கவலைப்பட வேண்டாம் மருத்துவ செலவுகள் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி இருக்கும் ஆனா அது சுபம் தான் இப்போ வந்து உடல் ஆரோக்கியத்துல இருக்கிற பிரச்சனைகள் சரியாக உங்க கண்ணுக்கு புலப்படும் அந்த பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணுவீங்க நீ உடல் ஆரோக்கிய ரீதியா இருந்து வந்த தடை தாமதம் பிரச்சனை அதெல்லாம் மேக்சிமம் கிளியர் ஆயிடும் இப்ப உடல் மனம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் நீங்க செய்யணும்னு நினைக்கிற விஷயத்த செய்யறதுக்கு உங்களுடைய உடலும் உங்களுடைய மனமும் நல்லா சப்போர்ட் பண்ணும் அதே மாதிரி டயத்துக்கு சாப்பிட முடியும் டயத்துக்கு தூங்க முடியும் மைண்ட் நல்லா ரிலாக்ஸா இருக்கும் இதெல்லாம் நம்மளுக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவ் கடந்த காலகட்டத்தை பார்த்தோம் அப்படியே ஆப்போசிட் நேரம் கடந்து சாப்பிடுறது நேரம் கடந்து தூங்குறது இந்த மாதிரியான அமைப்புகளை அதிகமா கொடுத்துருக்கும் ஆனா இப்போ டோட்டலா எல்லாமே உங்களுக்கு ஃபேவரா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரிசையாக அழகாக இருக்கும் எனவே உடல் ஆரோக்கியமும் நமக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுது பெரிய அளவிலான பிரச்சனைகள் எதுவும் இல்லை அதே மாதிரி கடந்த காலகட்டங்களில் தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுவும் சரியாகும் தாயார் சார்ந்த விஷயம் தாயாருடைய உடல் ஆரோக்கிய மன ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் தாயாரோட ஏற்பட்ட கருத்து எல்லாம் குறைய ஆரம்பிக்கும் இப்போ தாயாருடைய சப்போர்ட்டும் பரிபூர்ணமாக உண்டு இந்த நேரத்தில் இளைய சகோதரத்துவம் உடைய நண்பர்கள் அதே மாதிரி நீங்க தொழில் புரிகிற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் அங்கே அந்த சக ஊழியர்கள் இவங்களெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து தன்மையோட நம்ம பொறுமை நிதானமாக கடைபிடி கடைபிடிச்சு டிராவல் பண்றது ரொம்ப நல்லது மற்றபடி எதுவும் பெரிய அளவிலான நெகட்டிவ்லாம் எதுவும் இல்ல நம்ம ஹெல்த் பார்க்கும் போது வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாச்சும் இருக்கும் சரியா சிறைமான ஆகாத ஒரு சூழ்நிலை வாயு தொந்தரவு வயிறு சார்ந்த வகையில ஏதாச்சும் ஒரு மாதிரியான தடுமாற்றங்கள் பிரச்சனைகள் இருக்கும் ஏன்னா ஆறாம் இடத்துல கேது அமர்ந்து வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஏதாச்சும் கொடுக்கறது வாய்ப்பு இருக்கு ஜென்மத்தில் இருக்கிற சனி பகவான் முடி உதிர்வு தலைவலி தலை சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல ஏதாச்சும் ஒரு சில பாதிப்புகளை மாத்தி மாத்தி கொடுப்பாரு அடிக்கடி தலைவலி வருது ஒரு மாதிரி ரொம்ப சோர்வா இருக்கிற மாதிரியான அமைப்பு நான் வேலையே பார்க்கல ஆனா எப்போதும் டயர்டாக இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரியான அந்த தன்மை அதெல்லாம் ஜென்மத்தில் இருக்கிற சனி கொடுக்கும் இப்ப குரு பார்வையிலே எல்லாம் வரதுனால ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகும் அந்த அந்த மந்த தன்மையெல்லாம் விலகும் ஆனா வயிறு சம்பந்தமான உபாதைகள் மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கு சோ அதை மட்டும் நம்ம கொஞ்சம் சரியா பார்த்து அதுக்கான ரெமடிஸை நீங்க எடுத்துக்கிறது நல்லது மருத்துவ ஆலோசனையின் படி நீங்க செயல்படும் போது அதுலயும் ஒரு சுப செய்திகள் உண்டு அதே மாதிரி இந்த நேரத்துல தெய்வ வழிபாட்டோட நீங்க நாட்டுல தொடங்குறது அதீத சிறப்பு மேக்ஸிமம் வந்துடும் நிறைய பேருக்கு குரு சனி தொடர்பு வரதுனால நிறைய பேருக்கு ஆன்மீகம் சார்ந்த சிந்தனை தெய்வ வழிபாடு கோவில் குளத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் அற்புதமான முறையில வந்துடும் இப்போ நீங்க நாட்டுல தொடங்கும் போது உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு குலதெய்வ வழிபாடு வீட்டில இருந்து மனதார உருகி நீங்க பிரார்த்தனை பண்ணி அந்த நாளை ஸ்டார்ட் பண்றது உங்களுக்கு ஹைப்பர் பாசிட்டிவா இருக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அதே போல வாரத்துல சனிக்கிழமையில ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வருது ஆஞ்சநேயர் வழிபாடு பண்றது தினமும் துளசி இலைகள் சாப்பிடுறது இதெல்லாம் உங்களுக்கு வந்து பாசிட்டிவ இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும் அதே மாதிரி இந்த ஜென்ம சனி காலகட்டத்தில் உணவு தானம் அதிகமா பண்றது நல்லது பசியோடு இருக்கிறவங்களுக்கு உணவு தானங்கள் பண்ணுங்க அது இன்னும் உங்களுக்கு அதீதமான வலிமையை பெற்று கொடுக்கும் அதே மாதிரி இந்த நேரத்தில் துப்புரவு பணியாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சனியுடைய ஆதிக்கம் நிரம்பிய அந்த நண்பர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் ஏதாச்சும் பண்ணுங்க அதுவும் உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும் இந்த விஷயங்கள்லாம் நீங்க அதிகமா பண்ணணும் அவசியம் இல்லை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்க பண்ணும்போது உங்களுக்கு உங்களுக்கு தேவையானது கிட்ட கொண்டு வந்து இந்த பிரபஞ்சம் வந்து கண்டிப்பா சேர்க்கும் ஓவரால அந்த அதிசார பயிற்சியை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ராசி நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு மேஜரா இருந்த பிரச்சனைகள் எல்லாம் குறையுது அது நல்லா நம்ம ஃபீல் பண்ணலாம் சிந்தனை குழப்பம் மென்டலி இருந்த அந்த பிரஷர் அதெல்லாம் மேக்சிமம் குறையும் இப்ப ஃப்ரீயா ஒரு உங்களுடைய இலக்கு உங்களுடைய மாற்றத்தை நோக்கி நீங்க பயணிக்கலாம் அதுக்கு இந்த காலகட்டம் வந்து பாசிட்டிவா இருக்கு சிலருக்கு வந்து அந்த முயற்சி தடை அப்படிங்கிறது இருக்கும் மூன்றாம் இடத்துல சனி பார்வை இருக்கிறதுனால நீங்க நினைக்கிறத செய்யறதுக்கு கொஞ்சம் தாமதப்படுத்துவீங்க முயற்சி தடை வரும் நீங்க யோசிக்கிறீங்க ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்கிறீங்க அதை யாரும்போது முதல் முறையிலேயே வெற்றியை பெற்றுக் கொடுக்கும் நெகட்டிவ் அக்கறை செலுத்திக்க இப்போ நீங்க இதுவரைக்கும் பார்த்த அந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது ஒரு கோச்சார பலன்கள் தான் இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புக்தி அந்திரம் பிளஸ் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த பிளானடரி போர்ஷன் இதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும் எனவே நூறு சதவீதமான ப்ரிக்ஷன் எடுக்கிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு பண்றது நல்லது உங்களுக்கு இப்போ என்ன தசா புக்தி நடந்துட்டு இருக்கு அது யோக தசையா அவயோக தசையா யோக தசையா இருந்துச்சுன்னா அந்த ஏழரை சனி பிளஸ் வந்து இந்த நெகட்டிவான பண்ணக்கூடிய அந்த கோச்சார கிரகங்களுடைய பாதிப்பு உங்களுக்கு பெரிய அளவுல இருக்காது அதுவே அவயோக தசையா இருந்துச்சுன்னா அந்த

குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி ரீட் பண்ணிட்டு கோச்சாரத்தை தனிய எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணுங்க அது இன்னும் உங்களுக்கு வந்து தெளிவான ஒரு மனநிலையை கொடுக்கும் மேலும் நம்முடைய சேனல் இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு லக்னம் ஒரு ஒரு ராசி ஒரு ஒரு நட்சத்திரம் இது எல்லாத்துக்கும் ஜென்ரல் பிரிக்ஷன் அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட்ல வாழ்க்கை பலனை நம்ம டீடெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம் அந்த பதிவு நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க அதை பார்க்கும்போது உங்களுடைய உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும் மேலும் நம்முடைய சேனல்ல கோச்சார பொது பலன்கள்லாம் டீடெயிலாக பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டு வரும் குரு பயிற்சி சனி

அன் என்ஜாய் வாழ்த்துக்கள்